வணக்கம் நண்பர்களே. இன்று உங்கள் முன் நான் வைக்கப் போவது வெறும் கவிதை அல்ல. இது நான் கடந்து வந்த வாழ்க்கையின் சுவடுகள். ஒவ்வொருவரின் வாழ்விலும் சில பிழைகள், சில தவறான திருப்பங்கள் இருக்கும். ஆனால் அவை அனைத்தும் நமக்கு பாடம் கற்றுத்தரும் பாடநூல்கள். அப்படிப்பட்ட என் அனுபவத்தின் வெளிச்சத்தில் உருவான கவிதை இது. பிழையான தலைவிதியை திருத்தி புதிய வாழ்க்கையை எழுத கற்றுக்கொண்டவனின் குரல் இதோ. தலைவிதியின் திருத்தம். எழுத்தில் பிழையென்றார் தலையெழுத்தை எழுதுகையில் என்னை படைத்தவனும் தவறு செய்தான். கல்வி கற்கும் காலமென்று இருந்ததன்று காலதேவனும் எழுதினானே. கைத்தறியை போதுமென்று இளமை மமதையில் குடிக்கோப்பையிலே மீதந்ததுண்டு. புரியா விதையொன்று என்னுள்ளே ஆழாமாய் புதையுன்று அனுபவமாய் வளர்ந்தமென்று. என் வாழ்வில் வந்தவரை மனதில் வைப்பதில்லை, விட்டுச் சென்றவரை நினைத்ததில்லை. பாதை மாறிப்போனதற்காய் பரிதவிப்பேன் என்றுமில்லை. பிழையான வாழ்வென்றாலும் புதுக்கோலம் போடுகிறேன். கதை முடிந்தது என்று யார் சொன்னது? கிழிந்த ஏட்டை திருப்பி போட்டு கற்றுக்கொண்ட பாடமென புன்னகைத்து கனவுக்குள் இன்று கழித்திருக்கிறேன். காயங்கள் கிடக்கட்டும், அவை காலத்தின் பரிசென்று ஏற்றுக்கொண்டேன். வீசி எறிந்த விதைகள் யாவும் விதியை பொய்யாக்கி விருட்சமானதின்று. விடுபட்டு போனதெல்லாம் வீண் சுமைகள். விழி மூடி திறந்தால் வேறொரு உலகம். இதோ இன்று நான் எழுதும் எழுத்தில் பிழையில்லை. இது எனக்கான தலைவிதி. இனி யாரும் திருத்தவும் தேவையில்லை. பழைய பக்கங்கள் எரியட்டும், புதிய வானத்தில் நட்சத்திரங்கள் பிறக்கட்டும். நேற்றின் நிழல்கள் மறையட்டும், நிகழ்காலமே எனது நிரந்தர சொத்து. ஒவ்வொரு அடியும் ஒரு பாடம், ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு வேதம். தோற்று போனதென துளியுமில்லை, துணிந்து முன்னேறும் பாதை அதுவே. நான் நானாக வாழக் கற்றேன். கட்டி வைத்த கூட்டை பிரிக்கையிலே கனத்தது மனமென்று சொல்ல மாட்டேன். சுதந்திர காற்றை சுவாசிக்கையிலே சிறகின் பலத்தை உணர்ந்து கொண்டேன். தனிமை என்பது தண்டனை அன்று, தியானம் செய்ய கிடைத்த வரம். இருளில் ஒளி தேடி அலையவில்லை, ஒளியே நான் என்று உணர்ந்தேன். விடை கேட்கும் கேள்விகள் இல்லை, விடை அறிந்த வாழ்க்கை அது. உடைந்து போன கண்ணாடி துண்டுகள் மீண்டும் ஒட்டாது. முகம் பார்க்காதே, புதிய பிம்பம் உருவாக்க புறப்படு. நான் யார் என்பதை நானே செதுக்கினேன். நாளைய நாட்களை நானே தீட்டுகிறேன். எழுத்தில் பிழை இருக்கலாம், என் வாழ்க்கையில் இப்போது எழுதப்பட்டிருப்பது வெற்றியே.